Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி 23 பார்க்கலாமா? சரி அம்லு, தேவியும் சின்ன பொண்ணு, ரவி கிட்ட ரொம்ப நேரம் படிச்சதால தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னாலாம். சரி, நீ போய் அவளுடன் படுத்துக்கொள் என கொஞ்சம் சோகமாக சொன்னவன் அவளுடன் வந்து தேவியின் அறையில் இருவருக்கும் தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு தனது அறைக்கு திரும்பினான். சிறிது நேரத்தில் தேவியிடம் இருந்து தூக்கத்தில் ரவி ரவி கடவுளே, இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா வேண்டாம் வேண்டாம் என உளற சீதாவோ அவள் அருகில் சென்று அமர்ந்தவள், தேவி தேவி என்னாச்சு, என்ன வேண்டாம் என அவளை உலுக்கினாள். நீ வேணும் ரவி, எனக்கு நீ வேணும் என மீண்டும் உளறியவள், விடமாட்டேன் உன்னை விடமாட்டேன் என கத்திக்கொண்டே வேகமாக படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்தாள் தேவி. அவளது செய்கை சீதாவிற்கே சிறிது பயத்தை வரவழைக்க, தேவி இங்க பாரு, ஒன்றுமில்ல, இங்க பார் என அவளை உலுக்கி முகத்தில் சிறிது தண்ணீர் அடித்து நிதானத்திற்கு கொண்டு வந்தாள். சில்லென்று தண்ணீர் பட்டதும் இயல்பு நிலைக்கு வந்த தேவி சுற்றிலும் பார்க்க அருகே சீதா அமர்ந்திருப்பதை பார்த்தவள் அவள் கழுத்தில் கை போட்டு கட்டி பிடித்து கொண்டு எதுவும் சொல்லாமல் கத்தி அழ ஆரம்பித்தாள். சீதாவோ அவள் முதுகை தடவி கொடுத்தபடியே, ஒன்றுமில்ல தேவி, நாங்கள் இருக்கிறோம், நீ எதற்கும் பயப்படாதே என ஆறுதல் சொல்லிக்கொண்டு இருந்தாள். சிறிது நேரம் அழுது முடித்தவள் பின்னர் வேகமாக எழுந்து முகம் கழுவிக்கொண்டு வந்து அமர்ந்தாள். சாரி சீதா, ஏதோ கெட்ட நினைவுகள் என சொல்லும்போதே குரல் தடுமாற, அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க எப்ப வந்தீங்க, அம்மா எங்க என சாதாரணமாக கேட்பது போல் கேட்க, நாங்க அப்பவே வந்துட்டோம், இப்போ மணி 1, நன்றாக தூங்க வேண்டிய நேரத்தில் நீ இப்படி உளறிட்டு இருக்க. பரவாயில்ல தேவி, என்ன உன் அண்ணியாக நினைக்க வேண்டாம், தோழியாக நினைத்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு என அவளின் நிலையறிந்து சீதா ஆறுதலாக பேசினாள். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சீதா என சிரிக்க முயன்று வராமல் தேவி தடுமாறினாள். சரி தேவி, உன்னை தொந்தரவு பண்ணல, நீ படுத்து தூங்கு. ஆனா தூங்கும்போது ஒன்றை நினைவு வைத்துக்கொள், உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உனது தோழி சீதா என்று ஒருத்தி இருக்கிறாள் என்பதை மட்டும் மறந்து விடாதே என ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தி சொல்ல சட்டென்று அவள் கைகளை பிடித்த தேவி, என்னை மன்னிச்சிடு சீதா, இது சொல்லி ஆறுதல் தேடும் பிரச்சனை அல்ல, என் மனதிற்குள்ளே மருகி என்னோடு மண்ணோடு மண்ணாக புதைந்து போகும் விஷயம், அதனால்தான் என அவள் இழுக்க, உனது பிரச்சனையை கேட்டு தீர்வு சொல்வதற்காக நான் இதை கேட்கவில்லை தேவி, அதை சொல்லும் வயதும் அனுபவமும் எனக்கு இல்லை, ஆனால் பகிர்ந்து கொள்ளலாம் இல்லையா? ரொம்பவும் மனதிற்குள்ளே புதைத்தால் ஒரு நாளில் அது வெடித்து விளைவுகள் விபரீதமாகிவிடும். இது என் பாட்டி எனக்கு அடிக்கடி சொல்வது தேவி, நானும் உன்னை போல்தான், என் வாழ்விலும் பல துன்பங்கள் இருக்கின்றன. ஆனாலும் எனது துன்பத்தை சிலுவை போல் சுமக்க ரவிச்சரன் என்ற ஒரு நல்ல மனிதனை ஆண்டவன் எனக்கு கொடுத்து இருக்கிறான்.
அதனால்தான் சொல்கிறேன், உன் நிலையில் இருப்பவள்தான் நானும். வலி வேதனை அனுபவிப்பவர்கள் மட்டுமே உணரக்கூடியது என்று எனக்கும் தெரியும். ஆனால் எதுவுமே அளவுக்கு மீறும்போது வெளியே கொட்டிவிட வேண்டும். அதற்கான குப்பை தொட்டியாக என்னை நீ நினைத்துக்கொள் என அவள் சொல்ல, என்ன சீதா நீ குப்பை தொட்டி என்று எல்லாம் சொல்கிறாய், நீ எங்கள் வீட்டு மகாலட்சுமி என சொன்ன தேவி, ஆனால் இது எப்படி ஆரம்பிப்பது என்றுதான் எனக்கு புரியவில்லை என தடுமாறினாள். அவளது தடுமாற்றத்தின் காரணத்தை உணர்ந்த சேவி, ரவி மாமா கிட்ட என்கிட்ட இப்ப பேசினார் என அவள் கண்களை பார்த்து கொண்டே சொன்னாள். தேவியோ அதிர்வுடன் அவளை பார்க்க, சீதாவோ எனது திருமணத்திற்கு முன்பே உன்னை பற்றி ரவி என்கிட்ட சொல்லி இருக்கார் என்றவள் அவன் சொன்னதை சொல்ல சொல்ல அவனின் காதலின் ஆழத்தை உணர்ந்த தேவியின் முகத்திலோ பெருமிதமும் சந்தோஷமும் நிறைந்து இருந்தது. ஆனால் சட்டென்று முகம் வாட, வேண்டாம் வேண்டாம் சீதா, அதற்கான தகுதி எனக்கு இல்லை என வேகமாக சொன்னாள். நான் இதுவரை அதிர்ஷ்டக்காரி என்றுதான் என்னை நினைத்து கொண்டு இருந்தேன். இன்றுதான் நான் எவ்வளோ பெரிய துரதிருஷ்டசாலின்னு எனக்கு புரிஞ்சுது என வேதனையோடு சொன்னாள் தேவி. ஏன் தேவி அப்படி சொல்கிறாய்? உனக்கு ரவி மாம்ச பிடிக்கலையா என சீதா கேட்க, ஐயோ என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் சீதா, அவரை யாருக்காவது பிடிக்காமல் போகுமா? ஆனால் அவருக்கு மனைவியாகும் தகுதி எனக்கு இல்லை என சொல்லும் போதே அவள் முகம் வேதனையில் சுருங்கியது. ஏன் அப்படி சொல்கிறாய் தேவி? உனக்கு என்ன குறை? நல்ல அழகு, நல்ல படிப்பு, நல்ல குடும்பம் என சொல்ல, ஆனால் நான் நல்லவள் இல்லை சீதா என வேகமாக சொன்ன தேவி, நான் நல்லவள் இல்லை, என்னோட பிறப்பு ஒரு அசிங்கம் சீதா, அப்பா யார் என்றே எனக்கு தெரியாது என்றவள் நிமிர்ந்து சீதாவின் முகத்தை பார்த்து, இப்போது எனக்கு இருக்கும் அடையாளம் ரக்ஷித் அண்ணன் எனக்கு போட்ட பிச்சை என சொன்னவள், நான் ரக்ஷித் அண்ணனின் கூட பிறந்த தங்கை இல்லை சீதா என கூறினாள். சீதாவோ அதை முன்பே அறிந்திருந்ததால் முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் அவள் பேசுவதை கேட்க தேவியும் மடை திறந்த வெள்ளம் போல் தனது மனதில் உள்ள பாரத்தை கொட்டி தீர்த்தாள். ரக்ஷித் அண்ணனின் தூரத்து சொந்தம் நாங்கள். அதுவும் என் பாட்டிதான் உதவிக்காக அண்ணன் வீட்டிற்கு வந்தார். அப்போது என் அம்மா படித்து கொண்டு இருந்தார். அதற்கு அண்ணனின் அம்மாதான் உதவி செய்து இருக்கிறார். படிக்கும் வயதில் ஒரு கயவனின் மாயப் பேச்சில் மயங்கி அவனுடன் சென்று விட்டாள். சில காலம் வைத்து இருந்தவன் பின்னர் அம்மாவை கொடுமைப்படுத்த அப்போது நான் அவரின் வயிற்றில் இருந்தேன். நம்பி வந்தவன் மோசமானவன் என்று தெரிந்த அதிர்ச்சியில் அம்மாவின் மனம் மிகவும் பாதிக்கப்பட பிரசவ நேரத்தில் அவன் என் அம்மாவை விட்டுவிட்டு சென்று விட்டான். பிரசவம் பார்க்க யாரும் உடனில்லாமல் அம்மா மிகவும் சிரமப்பட நான் பிறந்த சில நாட்களில் அவர்கள் முழு மனநோயாளியாகிவிட்டார். பின்னர் பாட்டிக்கு விவரம் தெரிந்து எங்களை அழைத்து வந்தார். சொந்தக்காரர்கள் அனைவரும் கேவலமாக எங்களை பார்த்தனர். காசு பணம் இல்லை என்றாலும் மானம் மரியாதை இருக்க வேண்டுமல்லவா? அதுவும் எங்களிடம் இல்லை. அந்த நேரத்தில் அண்ணாவின் அப்பாவும் அம்மாவும் அப்போதுதான் காலமானார்கள். அதனால் நாங்கள் அங்கே இருக்க மற்றவர்கள் தடை சொல்லவில்லை. சிறிது காலம் அப்படியே இருந்தோம். பின்னர் அண்ணன் சென்னை செல்வதாக சொல்ல பிழைப்புக்கு வழி தெரியாமல் நாங்கள் நிற்க அப்போதுதான் பாட்டி அண்ணனிடம் எங்க குடும்ப விபரத்தை சொன்னார். அண்ணனும் அவர்கள் அம்மாவைப் போல நல்ல உள்ளம் படைத்தவர். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் உங்களை என்னுடனே வைத்துக் கொள்கிறேன். இப்போது உங்கள் பேத்தி 8ஆம் வகுப்பு படிக்கிறாள், அது அப்படியே தொடரட்டும். சென்னை சென்ற பிறகு தேவியை என் தங்கையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அங்கு அனைவரிடமும் இதையே சொல்லுங்கள், பிறப்பு பற்றி எந்த பிரச்சனையும் வராது என சொன்னார். எங்களுக்கு வேறு போக்கிடம் இல்லாததால் அவர் சொன்னதை கேட்டு அவருடன் வந்து விட்டோம். இங்கு வந்த பிறகு நிஜமாக சொல்கிறேன், கூட பிறந்த அண்ணன் இருந்திருந்தால் கூட இப்படி பார்த்திருக்க மாட்டார். ரக்ஷித் அண்ணா என்னை நல்ல பள்ளியில் சேர்த்து அதற்காக அவர் பகுதி நேர வேலை செய்து சம்பாதித்து எங்களை பார்த்து கொண்டார். சிறிது நாளில் அம்மா இறந்து விட்டார். எனக்கும் ரக்ஷித் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். கல்லூரி விட்டு வந்தவுடன் என்னுடன் சிறிது நேரம் ஜாலியாக பேசிக்கொண்டு இருப்பார். வெளியே அழைத்து செல்வார். அவருக்கு கிடைப்பதில் பாதி எனக்கும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களாகவே பழகி வந்தோம். அப்படி சென்ற சமயத்தில் நான் ஒரு பொம்மை கேட்க அதை அண்ணன் வாங்கி கொடுக்க மறுக்க கோபத்தோடு அண்ணனிடம் வீட்டிற்கு வந்து சண்டை போட்டுக் கொண்டு இருந்தேன். அவரும் என்னை பல வழிகளில் சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். நான் அழுகையை நிறுத்தவில்லை. சிறிது மரியாதை குறைவாகவும் பேசிவிட்டேன். அப்போதுதான் பாட்டி என்னை அடித்து அழைத்து சென்று, உனது பிறப்பின் தரம் தெரியாமல் நீ ரொம்ப ஆடாதே, அவர் உனக்கு தெய்வம் மாதிரி, அவரின் காலுக்கு நீ செருப்பாக இருக்க வேண்டுமே தவிர அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதே என கண்டித்து எனது பிறப்பின் ரகசியத்தை சொல்ல, ஏனோ அதை கேட்ட பின்பு அண்ணனின் மீது பாசம் உரிமை மறந்து ஒரு மரியாதையும் பணிவும் தான் வந்தது. அதன் பின்னர் அண்ணாவும் பலமுறை சொல்லி பார்த்தார். என்னால் பழையது போல் அவரிடம் உரிமை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. சில காலம் சொல்லிக்கொண்டு இருந்தவர் பின்னர் விட்டுவிட்டார். நான் என்ன செய்வது சீதா? என்னோட பிறப்பின் நிலை தெரிந்தும் என்னை தன் தங்கையாக இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் அவர். அவரை பார்க்கும்போது அதுதான் என் மனதிற்கு தோன்றுகிறது. நீயே சொல், இப்போது நீங்கள் என்னுடன் பேசுவது பழகுவது எல்லாம் ரக்ஷித்தின் தங்கை என்ற முறையில்தான். அதே நான் ஒரு அனாதை என தெரிந்தால் யார் என்னிடம் இப்படி பழகுவார்? அதனால்தான் நான் ஒதுங்கியே இருந்தேன். ஆனால் ரவி என சொல்லி நிறுத்தியவள் எனக்கு அந்த நிகழ்வு மறந்தே விட்டது. ஆனால் அவர் என சொல்லி அவளை நிமிர்ந்து பார்த்தவள், அதுவும் ரவி திருமணம் பற்றி பேசும்போது நான் செத்து பிழைத்தேன் தெரியுமா? இதுவரை கடவுள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தந்து இருக்கிறார் என்று சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தேன். ஆனால் இப்போதோ இந்த வாழ்க்கையினால்தானே ரவி என்னுள் நுழைந்தார். அவரை விட்டு விலகவும் முடியாமல் சேரவும் தகுதி இல்லாமல் நெருப்பில் விழுந்த புழுவைப் போல் துடித்துக் கொண்டு இருக்கிறேன் சீதா என தன் மனதின் உணர்வுகளை வார்த்தையும் அழுகையுமாக அவள் சொன்னாள். சீதாவோ, இன்று என்ன அடுத்தடுத்த அதிர்ச்சியான நிகழ்வுகளாகவே வருகிறது என்று நினைத்தவள், இந்த தேவிக்குள் இப்படி ஒரு வேதனையா என நினைத்தவள் சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். அவளது அமைதி கண்டு லேசாக சிரித்த தேவி, பாரு சீதா, இப்போது உனக்கே என்னிடம் பேசுவதற்கு யோசனையாக இருக்கிறது. அப்படியென்றால் ரவி இதை பற்றி தெரிந்தால் என்ன சொல்லி நிறுத்தி பயத்துடன் அவள் முகம் பார்க்க, லூசு போல உளராதே தேவி என வேகமாக மறுத்தவள், நான் ஒன்றும் அப்படி நினைக்கவில்லை, அதேபோல் ரவி அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்கிறாய் என அவளை கண்டித்தவள், உனக்கு தெரியுமா, ரவி உன்னை முதன் முதலாக சந்தித்த போது அவருக்கு நீ ரக்ஷித்தின் தங்கை என்பதே தெரியாது. அப்போதே அவர் உன்மேல் ஆசை வைத்து விட்டார். ரக்ஷித்தின் தங்கை என்று தெரிந்த பின்பு சந்தோஷப்பட்டாரே தவிர அதற்காக மட்டுமே அவர் உன்னை காதலிக்கவில்லை. அதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். இந்த விஷயத்தை நீ ரவியிடம் சொன்னால் அவரே சிரிப்பார், இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இதற்காகத்தான் நீ இப்படி போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கியா? பொடி பைத்தியம், நீ நாளை ரவியிடம் இதை பற்றி பேசு, நான் ஏதும் சொல்லப் போவதில்லை, நீயே பேசு, புரிந்து கொள்வார் என சிரித்துக்கொண்டே சொன்னவள், இப்போ நிம்மதியா படுத்து தூங்கு என அவளை செல்ல மிரட்டலுடன் படுக்க வைத்தாள் சீதா. அதிகாலை நேரம் சீதா கண் விழித்து பார்க்க மணி 5 என இருந்தது. உறக்கம் வராததால் புரண்டு படுத்தவள் தேவியை பார்க்க அவளோ நன்றாக உறங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் முகத்தில் இறுக்கம் மறைந்து ஒரு அமைதி நிலவ அதை பார்த்த சீதா மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். இனியாவது இந்த பெண்ணிற்கு வாழ்க்கையின் வசந்தங்கள் முழுவதும் கிடைக்க வேண்டும் என மனதில் நினைத்தவள் சட்டென்று அவள் மனம், அதை நீ சொல்கிறாயா? நீயும் தானே இதுபோல் குழம்பிக் கொண்டு இருந்தாய் என கேட்க மனம் கனக்க படுக்கையில் இருந்து எழுந்தவள் நேராக மாடிக்கு சென்றாள். அறைக்குள் நுழைந்ததும் ரக்ஷித்தை பார்த்தவுடன் மனதின் துக்கம் மறைய அவன் தலையணையை கட்டிப்பிடித்து படுத்திருப்பதை பார்த்தவள் இதழில் புன்னகை தோன்ற அவன் அருகில் சென்றாள். அவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க அவன் தலையணை அருகில் அமர்ந்தவள் அவனை சிறிது நேரம் பார்த்து ரசித்தவள் பின்னர், முகத்தை இப்படி அப்பாவியா வச்சுக்கிட்டு ஆனா பண்ற வேலையெல்லாம் அழிச்சாட்டியம் என செல்லமாக கொஞ்சியவள், தூங்கும்போது கூட உன் முகத்தை எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை, அழுத்தக்காரண்டா நீ, பல நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு அமைதியா இருக்கிறான் என அவள் உரிமையாக அவனிடம் பேசிக்கொண்டே மெதுவாக அவன் கன்னத்தை பிடித்து கிள்ள அவனிடம் இருந்து எந்த அசைவும் இல்லாமல் இருந்தது. இங்க ஒருத்தி வந்து இவ்வளோ ஆசையா பேசிட்டு இருக்காளே, அதை ரசிச்சு கேட்போம் அப்படின்னு இல்லாம தூங்குறத பாரு, உன்னையெல்லாம் நம்பி என சொல்லி முடிக்கும் முன்பே புயல் போல் இரு கைகள் இழுத்து எலும்புகள் நொறுங்க அணைக்க, ஏய் என அவள் கத்த வாய் திறக்கும் முன்பே அவனது இதழ்களால் சிறை செய்யப்பட்டது. சில மணி நேரம் அவளை முழுவதுமாக ஆக்கிரமித்தவன் அவள் மூச்சுவிடக்கூட அவகாசம் கொடுக்கவில்லை. அத்தா போதும் போதும் என சொல்ல சொல்ல சும்மா இருடி, வந்ததிலிருந்து லொட லொடன்னு பேசிட்டே இருக்க என சொல்லிக்கொண்டே மேலும் மேலும் அவன் முன்னேறினான். அப்போ நீங்க தூங்கலையா? நான் பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்களா? ஆனா நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்த மாதிரி தானே இருந்தது என சொல்லி முடிக்கும் முன்பே, டேய் திருடா, அப்போ 2 நாட்களுக்கு முன்பு நீங்கள் என்னை அணைத்தது தெரிஞ்சுதானா என சொல்லிவிட்டு பொய் கோபத்துடன் அவனை முறைக்க, அவனோ டேய் ரக்ஷித் பொல்லாத போக்கிரிடானி என அவள் சொன்னது போலவே சொல்லிக்காட்ட, அச்சோ போங்க அத்தா என வெட்கத்தால் அவன் மார்பிலே அவள் தஞ்சம் அடைந்தாள். ஹே அம்லு, இன்னொரு முறை ரக்ஷித் சொல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என அவன் சரசமாக கெஞ்ச, அவளோ என்ன அத்தா இது, நான் மாட்டேன் என்றபடி அவன் மார்புக்குள் முகத்தை மறைத்து கொண்டவள் பின்னர் வெகு நேரத்திற்கு பிறகே அவளை அவன் விடுவித்தான். இருவரும் குளித்து கிளம்பி கீழே வந்தனர். அதற்குள் தேவியும் கல்லூரிக்கு தயாராகி வெளியே வர அவளை பார்த்ததும் அவள் அருகில் வந்து தலையை தடவி கொடுத்தபடி, இப்போ எப்படி இருக்கு தேவிமா என பாசத்தோடு கேட்டான் ரக்ஷித். லேசான தலைவலிதான் அண்ணா, இப்போ சரியாகிடுச்சு. சாரி அண்ணா, உங்களையும் சீதாவையும் ரொம்ப பயமுறுத்திட்டேனா என அவள் வருத்தத்துடன் கேட்டாள். அப்படியெல்லாம் இல்ல தேவி என்றாள் சீதா. ஆமா, உன்னை யாரு தலைவலி வர்ற அளவுக்கு படிக்க சொன்னா? நேத்து ரவி எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டான். எத்தனை முறை சொல்லியிருக்கேன், உன்னால முடிந்த அளவு படி, ரொம்ப கஷ்டப்படாதேன்னு என அவன் செல்லமாக அவளை திட்ட, ரவியின் பெயரை கேட்டதும் தேவியின் முகம் மாறியது. அதற்குள் சீதா, சரி சரி, உனக்கு கல்லூரிக்கு நேரமாகிவிட்டது, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு என அவளை அங்கிருந்து கிளப்பினாள். தேவி சென்ற பிறகு ரக்ஷித் கிளம்ப, அத்தா நான் இன்று நீதிமன்றம் வரட்டுமா என கேட்டாள் சீதா. சிறிது நேரம் யோசித்தவன், சரி கிளம்பு, ஆனா முதலில் அன்னை இலவச சட்ட ஆலோசனை மையம் போகணும், அங்கு சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டது என்றான் அவன். அந்த பெயரை கேட்டவுடன் அவள் முகம் சுளிக்க, ஐயோ அந்த இடத்துக்கா, அங்க இருக்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு பயமாயிருக்கும் என குற்றவாளிகளை மனதில் வைத்து அவள் சொல்ல, என்ன சீதானி, குற்றவாளிகளும் மனிதர்கள்தான், பிறக்கும் போது யாரும் அப்படி பிறப்பதில்லை, நாம இப்போ அங்குதான் போகிறோம், நீ என்னுடன் வருகிறாய் என அவன் உறுதியாக சொல்ல தவிர்க்க முடியாமல் அவனுடன் சென்றாள் சீதா. காரை விட்டு கீழே இறங்கியதும் அந்த கட்டடத்தை பார்த்ததும் ஏதோ ஒரு பய உணர்வு தோன்ற ரக்ஷித்துடன் உள்ளே நுழைந்தாள். அங்கு சின்ன சின்ன தடுப்பணைகள் மூலம் பல பிரிவுகள் இருந்தது. அதில் கிரிமினல், சிவில், வரதட்சணை மற்றும் சில பிரிவுகள் இருந்தன. அவற்றையெல்லாம் வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டே உள்ளே செல்ல அவளை ஒரு அறைக்குள் அழைத்து சென்றான் ரக்ஷித். அதில் ரக்ஷித்தின் தாய் தந்தை படம் இருக்க தலைவர் மிஸ்டர் ரக்ஷித் தேவன் என்ற பெயர் பலகை அவர்களை வரவேற்றது. உள்ளே நுழைந்ததும் வியப்பில் அவனை திரும்பி பார்க்க, இந்த அன்னை இலவச சட்ட ஆலோசனை மையம் இந்த இளம் வழக்கறிஞரை அன்புடன் வரவேற்கிறது என அவன் இரண்டு கைகளை விரித்து சிரித்துக்கொண்டே சொன்னான். அந்த செய்கையில் அவளுக்கும் சிரிப்பு வர, என்ன அத்தான் இது, நான் தான் முன்பே சொல்லியிருந்தேன் அல்லவா எனக்கு இதில் விருப்பம் இல்லை என்று, வீட்டில் இருப்பவர்களுக்காகத்தான் இதை படித்தேன் என அவள் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே, ஐயா விடுங்க என்ன, நான் சார பார்க்கணும், என்ன விடுங்க என ஒரு குரல் கேட்க திரும்பி பார்த்த ரக்ஷித் அவரை உள்ளே விடுமாறு சொன்னான். வேகமாக வந்த அந்த பெரியவர், ஐயா நீங்கள்தான் எங்களை காப்பாத்தணும் என சொல்லியவாறே அவர் காலில் விழ சீதாவும் ரக்ஷித்தும் பதறி நகர்ந்தனர். பெரியவரே என்ன இது, நீங்க போய் என் காலில் என ரக்ஷித் வேகமாக அவரை தூக்கி நிறுத்தினான். துன்பம் வரும்போது காப்பவன் தெய்வம் தானே தம்பி, ஆனால் அந்த தெய்வம் எங்களை கைவிட்டு விட்டது. நீங்கள்தான் இனி எங்களுக்கு தெய்வம், தயவு செய்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்றார். கொஞ்சம் அமைதியாக அமருங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் விளக்கமாக சொல்லுங்கள் என்றான் ரக்ஷித். தம்பி, நான் என் மனைவி மற்றும் என் ஒரே பேத்தியுடன் வசித்து வருகிறேன். என் பேத்திக்கு 15 வயது ஆகிறது. அவளுக்கு அம்மா அப்பா இல்லை. எங்கள் தெருவில் சில கயவர்கள் என் பேத்தியை கிண்டல் செய்கிறார்கள். அதை தட்டி கேட்டதற்கு என்னை அடித்து விட்டார்கள். அப்போது போலீசில் புகார் செய்தேன். அதனால் கோபமடைந்து நான் இருக்கும் வீடு புறம்போக்கு இடம் என சொல்லி என்னை அங்கிருந்து காலி பண்ண சொல்கிறார்கள். 30 வருடமாக குடியிருக்கிறேன் தம்பி, இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது இவர்கள் வீட்டை காலி பண்ணு இல்ல உன் பேத்தியை என அவர் சொல்ல முடியாமல் முகத்தில் கையை வைத்துக்கொண்டு அழுதார். இப்படியும் இருப்பார்களா என அதிர்ச்சியில் சீதா நின்று கொண்டு இருக்க ரக்ஷித்தோ கோபத்தில் முகம் சிவக்க, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இதை பற்றி முழு விவரங்களை அலுவலகத்தில் கொடுங்கள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என சொன்னான். அவனது பேச்சை கேட்டதும் அந்த பெரியவரின் முகத்தில் சிறிது நம்பிக்கை வர, ஆனா தம்பி, அவர்கள் ஏதோ பெரிய இடம் தாதா கும்பல் என்று சொல்கிறார்கள், அதனால் பார்த்து செய்யுங்கள், இதனால் என் பேத்திக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லையா என கேட்க அவரின் பயம் சீதாவிற்கு புரிய மெல்ல அவரின் அருகில் சென்றவள், பெரியவரே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நாம் இந்த கேஸில் ஜெயித்து விடலாம் என அவருக்கு நம்பிக்கை வார்த்தைகள் சொல்ல அவரும் தலையசைத்தபடியே நகர்ந்தார். அவர் சென்ற பிறகு யோசனையுடன் அவள் அப்படியே நிற்க பெரியவருக்கு தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு அறைக்குள் வந்த ரக்ஷித் சீதாவை பார்த்ததும் சிரிப்பு வர, என்ன சீதா சில மாதிரி அப்படியே நிற்க என கேட்டுக்கொண்டே அருகில் வந்தான். அவனது குரலை கேட்டதும் நிதானத்திற்கு வந்த சீதா, இல்ல அத்தான், அந்த பெரியவரின் நிலையை நினைச்சு பார்த்தேன். என் தாத்தாவின் வயதுதான் இருக்கும் அவருக்கும். அவர் போய் நம்ம காலில் என சொல்லி நிறுத்தியவள், மனதிற்கு ரொம்ப கஷ்டமாயிருக்கு அத்தான் என்றபடி அருகில் இருக்கும் நாற்காலியில் அமர்ந்தாள். அவளை ஆழமாக பார்த்தவன், அதுதான் நமது தொழிலின் சிறப்பு சீதா. நீதித்துறை நினைத்தால் நல்லவனையும் குற்றவாளியாக்க முடியும், குற்றவாளியும் நல்லவன் என சொல்லி வாழ வைக்க முடியும். அதனால்தான் நீதிமன்றத்தில் உறுதிமொழி எடுத்த பிறகே எந்த ஒரு வழக்கையும் ஆரம்பிப்பார்கள். இது எல்லாம் எதற்கு உனக்கு சொல்கிறேன் தெரியுமா? அந்த மாதிரி புனிதமான படிப்பைத்தான் நீ படித்து இருக்கிறாய். ஆனால் அதை பற்றி அறியாமல் நீ எனக்கு இந்த துறையில் விருப்பம் இல்லை என பிதற்றிக் கொண்டு இருக்கிறாய். இங்கு பாரு சீதா, இன்று எத்தனை பேர் தனக்கு நீதி கிடைக்காதா என போராடி கொண்டிருக்கின்றனர் தெரியுமா? அது போன்ற நபர்களுக்கு உன்னை போன்ற ஆட்கள் நிச்சயம் தேவை. நன்றாக யோசித்துப்பார் என்றவன், சரி சரி, வந்தவுடன் நானும் உனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பித்து விட்டேன். நீ சிறிது நேரம் இங்கே அமர்ந்திரு, நான் மற்ற இடங்களை எல்லாம் பார்த்து விட்டு வருகிறேன். இதோ இங்கிருந்து பார்த்தால் டிவியில் இங்கு நடக்கும் அனைத்தும் தெரியும். நீ பார்த்து கொண்டிரு என சொல்லிவிட்டு அவன் கிளம்பினான். சிறிது நேரம் அமர்ந்து அங்கு நடப்பதை பார்த்தவள், அங்கு அமர்ந்திருந்த ஒவ்வொருவரின் மனநிலை தங்களது கவலைகள் எப்போது தீரும் என்ற எதிர்பார்ப்போடு அவர்கள் அங்கு அமர்ந்திருக்க, ஒரு சிலர் அழுதபடி அங்கு அமர்ந்திருக்க, வயதானவர்கள், சிறுமிகள் என பலரும் வந்திருந்தனர். அங்கிருக்கும் வக்கீல்கள் அவர்களின் குறைகளை கேட்டு அதற்கு தீர்வு சொல்லிக்கொண்டு இருந்தனர். மேஜையின் மீது ஒரு ஃபைல் இருக்க எடுத்து விரித்து பார்த்தவள் அதில் அந்த மையம் சம்பந்தமான எல்லா விவரங்களும் இருந்தன. இலவசமாக பணி செய்ய 15 வக்கீல்கள் மற்றும் சட்டம், பெண்கள், சொத்து தொடர்பான ஆலோசனைகள் தர 10 விதமான ஆலோசகர்கள், இவர்களின் கவுன்சிலிங் மட்டுமே கொடுப்பார்கள். மேலும் சில அரசு அலுவலர்களும் இலவசமாக இங்கு சேவை செய்து கொண்டிருந்தனர். இவர்கள் அனைவரும் இந்த மையத்தின் உறுப்பினர்கள். அதை தவிர மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள் சிலர் தேவைப்படும் போது அவர்களுக்கு பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட விவரங்களும் இதில் இருந்தன. ஆனால் இந்த மையம் பண வசதி இல்லாதவர்கள், வயதானவர்கள், எதிரிகளால் அச்சுறுத்தப்படுபவர்கள், மொத்தத்தில் ஆதரவற்றோருக்கு உதவும் அமைப்பாக இருந்தது. அதை படித்து பார்த்தவளுக்கு ரக்ஷித்தின் மேல் மதிப்பும் மரியாதையும் கூடியது. கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?